தமிழக வேளாண் உழவர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் சந்தன மரத்தை பற்றி பேசுகிறேன். ஒன்று வந்து தமிழ்நாட்டு சந்தனம், ஒன்று மைசூர் சந்தனம்னு சொல்கிறோம் நாங்கள். மைசூர் சந்தனம் ஏற்ற இடம் அனைத்து இடங்களையும் மரத்தோடு ஒன்றி வளரக்கூடியது தான் இதுவும். இந்த இடங்களை வீடியோ எடுத்து போட்டுக்கிறோம் பாருங்கள். எங்கள் நிலத்தில் நட்டுக்கிறோம் நாங்கள். இது ஒரு 6-7 வருஷத்து மரம் தான் இது. உங்களுக்கு மாடலுக்காக இதை போட்டு காமிச்சுன்னு இருக்கேன். நான் 2008லேருந்து 2025 வரைக்கும் நான் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருக்கேன். மரம் நிறைய இடங்களும் கொடுத்துருக்கேன் நான். தமிழகத்தில் பரவலாக எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கேன், மாவட்டம் முழுக்க கொடுத்துருக்குறேன். இந்த மரங்கள் என்னென்னு கேட்டால், இந்த இப்போ பாரு, இங்கே வந்து இந்த மரத்தை காமிக்கிறேன் இல்லையா, இந்த மரம் ஒரு தென்னை மரத்தோட ஒரு 1.5 மீட்டர்லேயே இருக்குது பாருங்கள். தென்னை மரம் காமிச்சிக்கிறோம். இது 2 மீட்ரு வரும், இது 2-3 மீட்ரு. இன்னும் ஒரு அந்த அட்டாச் பண்ணிக்கிறேன், அந்த ஒரு 4 மரத்தை காமிப்பேன் மொத்தத்தில். இந்த கருமையாக இருக்குது பாருங்கள். இது ஒரு 10 ஆண்டுகளிலே நம்ம வந்து இதை வந்து கவாத்து கேட்டகரின்னு சொல்கிறோம். கவாத்து நிறைய பேர் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ 2024ல் புதிய திருந்திய சந்தன சாகுபடின்னு வனச்சரகத்துலேயும் அந்த வீடியோ போட்டுக்கிறாங்க. 2 கிளை நறுக்கலாம் கவாத்து அடி மரத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அப்படி இல்லை. நான் 2012லேருந்து இது வரைக்கும் கவாத்து செய்ய வேண்டும், வருடா வருடம் சந்தன மரத்தை கவாத்து செய்ய வேண்டும் நான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், சந்தன மரங்கிறது அடியில் வேர் பகுதி இல்லாதது, ஒரு அடி கூட வேர் இருக்காது, சரள சின்ன மெலிசு வேராக இருக்கும். மழை தொடர்ந்து ஒரு 2 நாள் மழை பெய்யுது, தமிழ்நாட்டில் மழை பெய்யுது, ஒரு காற்று அடித்தா எல்லா மரம் சாய்ந்து விடும். சாய்ந்து விட்டால் வேர் இறந்து விடும் மரங்கள் எல்லாமே பரவலாக. தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகள் ஒரு 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் எதிர்பார்க்க முடியும். அதுக்கு மேலே எதிர்பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகவே ஒரு 20 ஆண்டுகள் என்பதே மனம் அவங்களுக்கு ஒரு இதுவாக இருக்குது. ஆக நாங்கள் கவாத்து முறை ஒரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு கவாத்து கொடுத்துட்றோம். முழுமையாக நாங்கள் கவாத்து செய்வோம். அதன் பிறகு வந்து விட்டு விட்டு கவாத்து செய்வோம். அப்போ மரம் வந்து அதிகமான வேர் பிடிப்பு, அடிப்பெருக்கம் பெறுகிறது, வேர் பிடிப்பு உருவாக்குறது, சந்தனம் அங்கே உருவாக்கப்படுகிறது. வைரம் ஏறினா தான் அவங்க சாண்டில் ஆயில் எடுப்பாங்க. ஆயில் இல்லாத சந்தனம் இங்கே உலகத்திலே வாங்க மாட்டாங்க. ஆகவே அந்த வைரம் சேவுன்னு சொல்கிறாங்க இல்லையா, சேவ் வைரம் கிடைக்கும். இங்கே பாரு, 2 தென்னை மரத்துக்கு ஓரமாக இருக்குது பாருங்கள். அது மாதிரி இருக்க நெல் வயல் வாக்கியாங்கரை வச்சு ஒரு அருமையாக வாழ்ந்துருக்கு பாரு ஒரு மரம், 2 தென்னை மரத்தில். இதே போல் உழவர்களே என்னோட கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஆராய்ச்சி கோயம்புத்தூர் வேளாண் கல்லூரியில் 2009-10 தான் முடித்தேன். அந்த சிஎம்பின்னு போட்டிருப்பேன் பாருங்கள். என்னோடய இதில் முதல்ல பார்த்து என்னோடய தொடர்புகளும் உங்களுக்கு வந்து நிலங்கள் ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு எந்தெந்த மண் வகை என்ன மண் வகையை பார்ப்பேன். நீர்த்தன்மை, நீர்லாம் அதிகம் பிடிக்காது, தண்ணியே தேவைப்படாது சந்தனம், மைசூர் சந்தனம் பொறுத்தளவு பாருங்கள். என்னோடய தொடர்பு கொண்டுங்க. நான் தொடர்ந்து உங்களுக்கு ஆர்டி ஃபார்ம் ஹைடெக் நர்சரிலாம் இருக்குது. உங்களுக்கு கன்று நாங்கள் தருவோம். நாங்களே பயிற்சியாளர், நாங்களே கன்று வளர்ப்பாளர், நாங்களே உங்களுக்கு தொடர்ந்து கட்டிங் ஆர்டரும் இருக்கிற ஆள் நாங்கள் தான். பாருங்கள் நண்பர்களே, தமிழகத்தில் கோவை வேளாண், இந்த கோயம்புத்தூர் சைடு, ஈரோடு, சேலம் நிறையா சொட்டு நீர் பாசனம் பார்க்குறாங்களா, சிறந்த மரமாக வளர்க்கலாம். ஹாய், வணக்கம். வாழ்வோம் வளமுடன், விவசாயம் சந்தன மரம் வளர்ப்போம்.